மாணவர்களே, நிறும மேலாண்மையில் இறுதி பகுதியில் இருக்கோம். ஒரு ரெண்டு வேறுபாடுகள் கொடுத்துருக்காங்க. மேலாளர் மற்றும் இயக்குனர், இவங்க ரெண்டு பேருக்கும் உடைய இடையில் உள்ள வேறுபாடுகள், மேலாளருக்கும் இயக்குனருக்கும் உள்ள வேறுபாடுகள். அதே மாதிரி மேலாண்மை இயக்குனருக்கும் முழுநேர இயக்குனருக்கும் உள்ள வேறுபாடுகள் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு தடவை நீங்கள் கேட்டிங்கனாலே இதை எளிமையாக உள்வாங்கிக்கலாம். மேலாளர், இயக்குனர், இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் உள்ள வேறுபாடுகள். முதல்ல பொருள். வேறுபாட்டினுடைய அடிப்படை வந்து பொருள். மேலாளருங்கிறவர் நிறுமத்தின் குறிப்பிட்ட துறையில் பொறுப்பாளராக இருப்பார். அது உற்பத்தி துறையாக இருக்கலாம், விளம்பரத்துறையாக இருக்கலாம், நிதித்துறையாக இருக்கலாம், அல்லது தகவல் தொடர்பு துறையாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட துறைக்கு பொறுப்பாளராகவும் அந்த துறையினுடைய செயல்களுக்கு பொறுப்பாக இருக்கிறவரை தான் மேலாளர்னு சொல்லுவோம். ஆனால் இயக்குனருங்கிறவர் அப்படி கிடையாது. நிறுமத்தோட இலக்கை அடைவதற்கு பங்குதாரர்களால் நியமிக்கப்பட்டு நிறுமத்தை வழிநடத்துகிறவரை தான் இயக்குனர்னு சொல்கிறோம். அடுத்து பணியின் தன்மை. மேலாளரை பொறுத்த வரைக்கும் கீழ்ப்பணியாளர்களுக்கு பணியின் தன்மைக்கு ஏற்ப வேலைகளை ஒதுக்கீடு செய்து மேலாளர் பணிகளை செய்து முடிப்பார். அந்த பணிகளை செய்து முடிப்பதற்கு தேவையான வழிகாட்டுதல்களை கீழ்ப்பணியாளர்களுக்கு வழங்குவார். கீழ்ப்பணியாளர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்னு வழிகாட்டுதல்களை கீழ்ப்பணியாளர்களுக்கு மேலாளர் வழங்குவார். ஆனால் இயக்குனருங்கிறவர் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி அது தொடர்பான பணிகளை மேற்கொள்ள தேவையான வழிமுறைகளையும் மேலாளருக்கு வழங்குகிறவர். அடுத்த வேறுபாடு மேலாண்மையின் நிலை. இந்த மேலாளருங்கிறவர் இடைநிலை மேலாண்மையில் வருவார், மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட். மேலாளருங்கிறவர் இடைநிலை மேலாண்மையில் மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் வருவார். இயக்குனருங்கிறவர் மேல்நிலை மேலாண்மையில் வருவார், டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் இயக்குனர் வருவார். அடுத்து பொறுப்பு. இயக்குனர் அவை ஏற்றுக்கொண்ட திட்டங்கள் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு மேலாளருக்கு உரியது. இயக்குனர் அவை என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செயல்படுத்த வேண்டியது மேலாளரோட பொறுப்பு. ஆனால் இயக்குனரோட பொறுப்பு என்னென்னா, நிறுமத்தோட நோக்கத்தை அடைவதற்காக காலத்துக்கு தகுந்தவாறு திட்டங்களை கொள்கைகளை உருவாக்க வேண்டியது இவர்களோட பொறுப்பு. அடுத்து இறுதியாக ஒரு வேறுபாடு, மேலாண்மை இயக்குனருக்கும் முழுநேர இயக்குனருக்கும் உள்ள வேறுபாடு. வேறுபாட்டோட அடிப்படை அதிகாரம்.
கணிசமான அதிகாரங்களை மேலாண்மை இயக்குனர் பெற்றிருப்பார். நிறைய அதிகாரம் பெற்றுள்ள ஒரு நபராக, நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்புடையவராக மேலாண்மை இயக்குனர் கருதப்படுகிறார். ஆனால் முழு நேர இயக்குனருங்கிறவர் பணி அமர்த்தும் போது பணி ஆணையில் அதிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற பணி ஆணையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே அதிகாரங்கள் கூறப்பட்டிருக்கும். தடைகள். பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழின் படி மேலாண்மை இயக்குனராகவும் ஒரு மேலும் மேலாளராகவும் ஒரே சமயத்தில் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் மேலாண்மை இயக்குனராகவும் மேலாளராகவும் பணியமர்த்த முடியாது. ஆனால் இங்கே இயக்குனரை பொறுத்த வரைக்கும், முழு நேர இயக்குனரை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் முழு நேர இயக்குனரே நிறுமத்தின் மேலாளராகவும் இயக்குனராகவும் பணியமர்த்தப்படுவது உண்டு. முழு நேர இயக்குனராகவும் மேலாளராகவும் பணியமர்த்தப்படுவது உண்டு. பதவி நியமனம். மேலாண்மை இயக்குனரை பதவி பணி நியமனம் செய்வதற்கு பங்குதாரர்களின் தீர்மானம் ஒப்புதல் தேவையில்லை. மேலாண்மை இயக்குனரை நியமனம் செய்வதற்கு பங்குதாரர்கள் தீர்மானம் ஒப்புதல் தேவையில்லை. முழு நேர இயக்குனரை நியமனம் செய்வதற்கு சிறப்பு தீர்மானத்தின் மீது பங்குதாரர்கள் ஒப்புதல் பெற வேண்டும். பங்குதாரர்கள் கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி அதற்கு ஒப்புதல் தர வேண்டும். அடுத்து பதவியின் கால அளவு. ஒரு தனிநபர் எந்த சூழ்நிலையிலும் ஐந்தாண்டுகளுக்கு மேலே இந்த பணியில் அமர்த்துவது கிடையாது. பதவி காலமே ஐந்தாண்டுகள் தான். அதிகபட்சமாக அஞ்சு வருஷத்துக்கு தான் பணியமர்த்துவாங்க. அவ்வாறான கட்டுப்பாடு ஏதும் முழு நேர இயக்குனருக்கு கிடையாது. நன்றி மாணவர்களே.